அர்ப்பணிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவின் சதுக்கத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு பொன்னான பரிசு இப்பெருமை மிகு செம்மொழி பூங்கா. ரூபாய் இருநூத்தி எட்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்வேறு சிறப்பம்சங்களுடன் உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவினை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கோவை மக்கள் குடும்பங்களாக வருகை தந்து அன்பும் அறிவும் பரிமாறிக்கொள்ளும் இடமாக அமைக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவினை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக தமிழர் கொடை சிற்ப வனத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கொடையால் கௌரவம் பெற்ற நிலம் நம் தமிழ்நாடு. கொடையால் உலகம் வென்றவர்கள், பொன் பொருள் உயிரையே கொடுத்து மக்களை வாழ வைத்தவர்கள் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் சிற்ப தோட்ட கல்வெட்டினை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடையேழு வள்ளல்களை கௌரவிக்கும் விதமாகவும் அவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையிலும் கடையேழு வள்ளல்களின் சிலைகள் செம்மொழி பூங்காவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கொடை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்றவர், குளிரால் நடுங்கும்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு வாய்ந்த செம்மொழி பூங்காவை தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலக தரம் வாய்ந்த இந்த பூங்காவில் செம்மொழி வனம், மூலிகை தோட்டம், மகரந்த தோட்டம், நீர் தோட்டம் போன்றவை அமைக்கப்பட்டிருக்கிறது. செயல்பட்டு வருகிறது நம் திராவிட மாடல் அரசு. இதன் அடையாளமாக இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு பாதுகாப்பான வசதிகளுடன் அவர்களின் தினசரி வாழ்வை எளிதாக்கும் புதிய வீடுகள் கட்டி வழங்கப்பட இருக்கின்றன. இந்த வீடுகளை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள புதிய வீடுகள் பற்றிய குறும்படத்தை இப்போது